தமிழரசுக் கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தலிலையும் தேர்தலுக்கு மிக அண்மித்த நேரத்தில் தான் நாங்கள் எங்களுடைய வழிகாட்டலை மக்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த தடவை அது வித்தியாசமாக இருக்க வேணுமென்று எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஆனபடினால எல்லா வேட்பாளர்களும் தங்களை தங்களோட தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டா பிறகு நாங்கள் அதை படித்து பார்த்து அவர்களோடு இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தி, ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கோம். நாங்கள் மக்களுக்கு உரிய நேரத்தில் எங்களோட வழிநடத்தலை கொடுப்போம்.
இப்போ ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் நாங்கள் எந்த தமிழரசு கட்சி எந்த முடிவும் எடுக்கலை. இப்போ அடுத்த பதினெட்டாம் தேதி மத்திய செயற்குழு கூட்டம் இருக்குது. அதில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயமும் பரிசீலிக்கப்படும். நானும் ஏதோ ஒன்று ஒரு ஒரு செய்தி பார்த்தேன் நான், அதில் பெரிய பகடியாக தான் இருக்கும். தமிழரசு கட்சிக்கு எனக்கு ஆகலை தெரியாது. நீங்கள் சொல்கிறார்கள், சந்திச்சாக்கள், கூட்டம் வச்சாக்கள், ஒரு நாலு பேர் சேர்ந்து நான் செய்யலாம், ஒரு கட்சி துவங்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. தமிழரசு கட்சி துவங்கியலாம் தானே. தமிழரசு கட்சிக்காரர் எதன் செய்யணுமோ தெரிய இல்லை. அது இந்த பொது வேட்பாளர் மிக மோசமாக முடியும்.
இது ஜனாதிபதி வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் சில கட்சிகள் வந்து தங்களுடைய நிலைப்பாட்டை வெளி வெளிப்படுத்தியிருக்கிறார், யாருக்கு ஆதரவு. ஆனால் தமிழரசு கட்சி தொடர்ந்து மௌனம் காத்து வருது. இப்பொழுது யாருக்கு ஆதரவு? ஆனால் இணக்க அரசியலுக்கு செல்வதாகவும் ஒரு கதை ஒன்று வருகிறது. அது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
தமிழரசுக் கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தலிலையும் தேர்தலுக்கு மிக அண்மித்த நேரத்தில் தான் நாங்கள் எங்களுடைய வழிகாட்டலை மக்களுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த தடவை அது வித்தியாசமாக இருக்க வேணுமென்று எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஆனபடினால எல்லா வேட்பாளர்களும் தங்களை தங்களோட தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டா பிறகு நாங்கள் அதை படித்து பார்த்து அவர்களோடு இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தி, ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கோம். நாங்கள் மக்களுக்கு உரிய நேரத்தில் எங்களோட வழிநடத்தலை கொடுப்போம். ஒரு தரம் அதுக்காக அவசரப்பட வேண்டிய தேவை இல்லை. ஏற்கனவே பிரதான வேட்பாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திட்டு தானே. அவர்களோட தேர்தல் அறிக்கையில் அவையில் முழு நாட்டுக்கும் என்ன சொல்லிடணுன்றதை பார்த்து செய்வோம். இப்போ நாட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ கிளிநொச்சியில் கனகாம்பிகை குளத்தில் மண் போட்டு குள குளத்தையே நிரப்புறாங்க. அப்போ அந்த விஷயம் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் அதை வந்து பாருங்க. அப்படியே உடனடியாக இப்போ இப்போ இருக்கிற பிரச்சனையில் முதல்ல பார்ப்போம். செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வார தேர்தல் செப்டம்பர் மாதம் பார்த்துக்கொள்வோம்.
சார், இந்த இணக்க அரசியலுக்கு செல்றதாகவும் ஒரு கருத்து வருது. அந்த அது தொடர்பாக யாருக்கா சேர்ந்து போகிறதா, யாராவது ஏற்கனவே ஒப்பந்தம் மறைமுகமாக கைச்சாத்தப்பட்டிருக்கா ஏதாவது?
இணக்க அரசியல்னு நீங்கள் என்னத்தை சொல்கிறீங்கன்னு எனக்கு விளங்கையில். எங்களை பொறுத்தவரையில் அப்படி இல்லை.
எங்களோட முன்ன பின்ன சேர்ந்திருந்த யாராவது அப்படி கைச்சாத்திட்டு இருக்கணுமோ எங்களுக்கு தெரியாது. எங்களோட கட்சியை பொறுத்த, தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் அப்படி எந்த விதமான உடன்பாடு எவரோடும் நாங்கள் செய்ததில்லை. எல்லாமே வெளிப்படையாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். அந்தந்த பேச்சுவார்த்தையில் முடிவில் நாங்கள் அதை வெளிப்படையாக மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதன்படி எங்களோட தீர்மானத்தை நாங்கள் எடுப்போம்.
தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழரசு கட்சி தொடர்ந்து மௌனம் சாதித்து வருகிறது.
மௌனம் சாதிக்கலையே. நாங்கள் அப்படியாக எங்களோட கட்சியிலிருந்து தன்னை த தமிழ் பொது வேட்பாளராக அறிவித்தவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அவர்கிட்ட விளக்கம் கோரியிருக்கிறோம். அவரை கட்சி கூட்டங்களிலேயும் கலந்து கொள்ளக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறோம். அதில் இருந்து செய்தி மக்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்க வேணும்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தமிழரசுக் கட்சி இதுவரை தீர்மானம் எடுக்கவில்லை எனவும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி இடம்பெறும் மத்திய குழு கூட்டத்தில் இது தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்ப்பதாக வடமாகாண அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
இப்போ ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் நாங்கள் எந்த தமிழரசு கட்சி எந்த முடிவும் எடுக்கலை. இப்போ அடுத்த பதினெட்டாம் தேதி மத்திய செயற்குழு கூட்டம் இருக்குது. அதில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விடயமும் பரிசீலிக்கப்படும்.
இது தற்போது சாணக்கியன் ஒரு கருத்தை ஒன்று சொல்லியிருக்கிறார். அந்த ஜனாதிபதியின் அந்த விசேட நிதி அறுபது கோடி ரூபாய் வேண்டுகிறது தான் மக்களுக்கு சேவையாற்றத்தான் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆஹ் இந்த நிலையில் வந்து அரசாங்க சார்ந்த கட்சி பிரதிகளும் தங்கள் தங்கள் பிரதேசங்களில் அந்த ஒதுக்கீட்டை பெற்றால் இப்போ மக்கள் இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தளவில் தா தாயகம் தேசியம் சுயநிர்ணயம் என்ற ஒரு கோட்பாட்டில் இயங்குறீங்க. இந்த அரச சார்புட்ட இந்த நிதியை வேண்டி மக்களுக்கு அபிவிருத்தி செய்கிறது மக்கள் இயல்பாகவே அபிவிருத்தி அரசியலை கொண்டு போய் சேர்க்கிறதான ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது.
இல்லை, இது வந்து பாராளுமன்ற உறுப்பினர்ன்ற முறையில் தான் சாணக்கியனுக்கு ஒதுக்கீடு கொடுத்தது. இது ஒதுக்கீடு. சாணக்கியன் வீட்டுக்கு கொண்டு அவன் தவறாக சொல்கிறான். இல்லை, சாணக்கியன் அறுபது கோடி வாங்கினா ஆறு கோடி வாங்கினா அது வாங்க, சாணக்கியன் வீட்டுக்கு கொண்டு போயில்லை மக்களுக்கு. அதுக்கு அதுக்குத்தானே எம்பி மாதிரி அனுப்புகிறது. இது வந்து பெரிய அபிவிருத்தியாண்டு அதை மடக்க இயலாது. தேவை, அது அவ செய்ய வேண்டிய தேவை. ஆனால் தொகைகள் கூட குறைய வருது, அது எனக்கு விளங்கல. அது அவைகள் கொடுக்குற திட்டங்களை பொறுத்தாக இருக்கலாம். ஆனால் சாணக்கியன் அதில் சாணக்கியன் இல்லை, வேறு மக்களை எடுத்திருக்கோம் தானே. எங்கட கூட்டமைப்பிலேருந்து பத்துல எடுத்து எடுக்க இல்லை, எல்லாம் எடுத்து கூடி குறைஞ்சிருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அது செய்ய வேணுமன்றது நிலைப்பாடு. அப்படி இல்லைன்னா நாங்கள் மற்றவன் எல்லாத்தையும் செய்து முடிச்சு போவோம். எங்களோட சனம் அவன் செய்கிறான் இவன் செய்கிறான் என்று சனம் மாறும். சனத்துக்கு அது தேவைதான். நாங்கள் அபிவிருத்தி செய்ய மாட்டோம்னு சொல்லி கொண்டு தேர்தல் கேட்க இல்லையே. அபிவிருத்தியை மறுதளித்து கொண்டு தேர்தலில் தமிழரசு கட்சி நிற்க இல்லை. அபிவிருத்தி ஒரு உரிமை போராட்டம்ன்றதை தொடர்ந்து கொண்டு சமாந்திரமாக அந்த அபிவிருத்தியான விடயங்களிலும் செய்ய வேணுமன்றதான் எங்களோட நிலைப்பாடு. அது சரியானது. பொது வேட்பாளர்களே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், முதல் முதலிலேயே தொகுப்பாளர் சரி வராது, விஷ பரீட்சை என்று சொன்னான். வேட்பாளர் தெரிவிலேயே சிக்கல் வரும் என்று சொன்னால் அதுக்கு நடந்து போச்சு. அப்போ அப்போ சொன்னார்கள், நான் தமிழரசு கட்சி சார்ந்து இப்போ கைகிறேன். நான் நாங்கள் தமிழரசு கட்சி அப்போ முடிவெடுக்கல தான். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கடைசியாக மக்களை உசுப்பேத்தி தமிழரசு கட்சியை எங்களை வழிக்கு வர சொல்லுவோம், இல்லை பணியை பண்ணுவோம்ன்ற மாதிரி ஒரு ஊடகத்தில் காய்ச்சானே. ஆனால் நாங்கள் இன்னும் பணியும் இல்லை தண்டம் இல்லை. ஒரு தனி நபரை வச்சு பிடிச்சி எண்பது பேர் என்று சொல்லிச்சிருந்தேன் ஒரு பட்டியலில், அந்த என்னவோ அதுக்கு பொதுச்சேவையோ என்னவோ பேர்ந்து கட்சிகளும் சேர்ந்துச்சு. உங்களுக்குள்ளே ஒரு ஆட்களையும் எடுக்க இல்லாமல் ஓடி திரிஞ்சு போட்டு எங்களுடைய ஆள் ஒரு ஆள் எடுத்து போட்டு அதுலேயும் ஒரு வீரம் இப்போ சொல்கிறேன். சிச்சி பாத்தியளோ மாட்டாண்ட கம் தமிழரசு கட்சிகளை நான் ஒரு ஆள் எடுத்துட்டவன். அவர் தமிழரசு கட்சியாக போகவே இல்லை, அவர் தனியார் ஆளாக தான் போனவர். அதுக்காக தான் நாங்கள் விளக்கமும் கூட கோரியிருக்கிறோம். தமிழ் கடந்த மத்திய செயற்குழுவில் அவரை நீங்கள் போனது கட்சி யாப்புக்கு முரண், கட்சி யாப்புக்கு முரண். அதனுடைய அதுக்கு அவரோட விளக்கம் கோரி கிடக்கு. அதனுடைய அவரை தமிழரசு கட்சியால் போனார்ன்றது தமிழரசு கட்சி மத்திய செயற்குழுவாக இருந்தவர். இப்போ அந்த நிலை என்னென்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் மத்திய செயற்குழு இப்போ நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம். அதில் ஒரு இறுதி முடிவு வர வரையில் எந்த நிகழ்வுக்கும் அவர் அழைக்கிறே இல்லையா, சரிதானே? இப்போ நாங்கள் வலு கவனமாக தானே இருக்கிறோம். இப்போ தெற்கில் பாருங்க என்ன மாதிரி ஆக்களை பக்கண்டு க கரைச்சி விட்றாங்க. இப்போ வேலுக்குமாரே என்ன நடந்தது? மனோகணேசன் நேற்று சொல்ல இன்றைய கரைச்சி விட்டார். நாங்கள் அப்படியா செய்கிறோம்? இல்லையே. அதனபடியாக அவர் தமிழரசு கட்சி அல்ல, அவர் தமிழர் கட்சிக்காரன் தான் இருந்தவர். இப்போ தமிழரசு கட்சி சார்ந்தவர் பொது வேட்பாளர். அவர் அது பொதுச்சபைன்ற உறுப்பினரோ என்ன பொது கட்டமைப்பின்ற வேட்பாளராக கேட்குறார். அவ்வளோதான், எங்களுடைய ஆள் அல்ல, நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை.
கட்சியில இருந்து ஒரு சிலர் வந்து ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்க போவதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. அப்படி ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கா?
ஏதோ பேர்
புதிய அணி ஒன்று, தமிழரசு புதிய அணி ஒன்று உருவா உருவாக்குறது அந்த மாதிரி.
நானும் ஏதோ ஒன்று ஒரு ஒரு செய்தி பார்த்தேன் நான். அதில் பெரிய பகடியாக தான் இருக்கும். தமிழரசு கட்சிக்கு எனக்கு ஆகலை தெரியாது. நீங்கள் சொல்கிறார்கள், சந்திச்சாக்கள், கூட்டம் வச்சாக்கள், ஒரு நாலு பேர் சேர்ந்து நான் செய்யலாம், ஒரு கட்சி துவங்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. தமிழரசு கட்சி துவங்கியலாம் தானே. தமிழரசு கட்சிக்காரர் எதன் செய்யணுமோ தெரிய இல்லை. அது இந்த பொது வேட்பாளர் மிக மோசமாக முடியும், முதலுக்கும் மோசமாக ஆகும். அது சரி வராது. அவை பார்த்து இது இது பார்க்கட்டுமே, பிரச்சனை இல்லை தானே. இப்போ எத்தனை பேர் எத்தனை கட்சி எல்லாம் பூர்வாங்க கட்சி, தமிழரசு கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் தானே. இப்போ எத்தனை கட்சியை பண்ணிட்டீர்கள் நீங்கள்? அப்படி எதுவும் செய்தால் செய்யட்டும், பிரச்சனை இல்லை, சந்தோஷம், வாழ்த்தி அனுப்புவோம்.
தெற்கில் இருக்கிற பல்வேறு கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கட்சியோட வந்து ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கி வருகிறாங்க. அதே நேரத்தில் வந்து தமிழரசு கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அவர்கள் சார்ந்த கட்சியும் வந்து ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்க போவதா செய்திகள் வந்திருக்கு. அப்படி என்ன?
இதுவரையில் அப்படி ஒரு செய்தி இல்லை. ஆனால் ஜனாதிபதி தேர்தலையும் அவருக்கு ஆதரிச்சன்ற ஒரு கதை இருக்குதானே. ஆனால் அதுவும் ப்ரூஃப் இல்லை தானே, நிரூபிக்கப்பட இல்லை நிரூபிக்கப்பட இல்லை தானே. ஜனாதிபதி தேர்தலில் பாராளுமன்றத்தில் எங்களுடைய ஆக்கள் சில பேர் அவருக்கு வாக்களிச்சான்ற ஒரு கதை இருக்கே தவிர அது நிரூபிக்கப்படாத கருத்து. அதுபடியால் இதுவரையில் அப்படி ஏதாவது நடக்குமோன்னு எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் பேச்சுவார்த்தை நடக்குது. உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தேசிய தலைவர் வந்து எப்பொழுதுமே பேச்சுவார்த்தை கதவு திறந்திருக்கும் என்று ஒவ்வொரு மாவீரர் தின உரையிலேயும் சொன்னவர். அதனுடைய நாங்கள் பேச்சுவார்த்தை செய்யலாம், பேச்சுவார்த்தையில் அவைகளும் ஈடுபடுவினோம். பேருந்து என்ன முடிவெடுக்கிறோம்ன்றது பேருந்து பார்க்கலாம். இப்போ இந்த தேர்தலோடையே நோ இந்த வேட்புமனு தாக்கலோடையே கட்சி தாவல்கள் மாறல்கள் எல்லாம் நடக்குது. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன வேலுக்குமார் உதாரணம். கடந்த காலத்தில் எங்களுடைய இதிலிருந்து தேர்தலில் போட்டியிட்ட வியாழேந்திரன் மாறி போனதும் ஒரு வரலாறு இருக்குது. அதனுடையால் அது வந்து இந்த முறை இதை வர வியாழேந்திரன் மாறினாலும் வியாழேந்திரனை பொறுத்தவரையில் திரும்பவும் ஒரு தேர்தலில் கேட்டு வந்தன்றதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அது இல்லைன்னு நான் சொல்லலை, அது மக்கள் ஆதரவு இருந்தபடி. ஆனால் பொதுவாகவே அது எந்த கட்சியாக இருந்தால், தமிழரசு கட்சியுமே இல்லை, தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொள்கிற யாரும் அந்த சிங்கள தேசியத்துக்கு ஏதாவது ஒருவருடைய ஏதோ ஒரு காரணத்துக்காக ஆதரிக்க போனால் அது தவறானதாக முடியும். நிச்சயமாக அது தவறானதாக முடியும் என்று தான் நான் நினைக்கிறேன். என்னுடைய இன்னொரு கருத்து என்னென்றால், நாங்கள் ஆப்ஷனை அதை தெரிவுரிமையை வெளிப்படையாக வச்சிருந்தோம் என்றால் யார் வந்தாலும் நாங்கள் அவனோட பேசக்கூடிய உரிமை இருக்கும், தைரியம் இருக்கும், அந்த ஸ்பேஸ் என்ற இடைவெளி இருக்கும். நாங்கள் ஒரு இதனோடு இருந்து அவன் தோத்தால் மற்றவனோட பேசுகிறது கஷ்டமாக இருக்கலாம். மற்றது இலங்கையில் பிரச்சனை தீர்க்கணும் என்றால் எந்த சந்தர்ப்பத்தில் இலங்கை அதாவது ஆட்சியாளர்களோடு தென்னிலங்கையோடு தான் பேச வேணும். அதுவும் சர்வதேசமும் சேரலாம், இணைந்து இருக்கலாமே தவிர தென்னிலங்கையை தவிர்த்து கொண்டு தீர்மானம் எடுக்கலாம், அதில் தீர்வு காணலாம் என்று சொல்கிறதெல்லாம் தவறான அரசியல் பார்வை. அதுபடி அவர்களை பேச வேணுமென்றால் ஓப்பனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு ஆளை ஆதரிச்சுட்டு அவன் தோத்துட்டால் அது பிரச்சனையாக இருக்கும். அதுபடியால் சிந்திச்சு தான் வாக்களிக்கணும். மக்களுக்கு அதை மக்களிடம் விட்டால் மக்கள் செய்வார்கள், நல்லா சிந்திச்சு செய்வார்கள். அவர்களுக்கு நிச்சயமாக யாருக்கு வாக்களிக்கலாம் வாக்களிக்கட்டும். நாங்கள் அரசியல் ரீதியாக பின்னாலே யாரோடையும் பேசலாம். அந்த பேச்சுவார்த்தை கதவு திறந்து வைக்கிறதுக்கு இதே தான் ஒரே ஒரு வழி.